Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நூறு தமிழ் கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம், அதாவது பாரதிதாசன். சரிங்களா? இப்படியும் கொடுக்கலாம், பாரதிதாசன் அப்படின்னு கொடுக்கலாம். அவருடைய இயற்பெயரான சுப்புரத்தினம் இங்கே கொடுத்துருக்காங்க. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி அப்படிங்கிற தமிழ் மீது காதல் கொண்டு இந்த வரிகளை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, சுப்புரத்தினம். ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஆப்ஷனில் அப்படியும் கொடுக்கலாம், அதுக்காக அதை சொல்கிறேன். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, எல்லொரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்ந்தோன் அன்றியும். லைன் மறுபடியும் படித்து பார்க்குறேன் பாருங்க. எல்லொரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்ந்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்தில். மூணாவது கேள்வி, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வரிகள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி, தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற நூலில் தான் எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும் அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றிருக்கு. நாலாவது கேள்வி, அரியதாம் உவப்ப உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா கம்ப ராமாயணத்தில் இடம்பெற்ற வரிகள். சரியா? கம்ப ராமாயணத்தில் தான் இந்த வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கும். அஞ்சாவது கேள்வி, ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப அப்படிங்கிறது இந்த வரி எந்த நூலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். இந்த வரியை சொல்கிற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. அடுத்த கேள்வி பாருங்க, பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று கூறியவர் காந்தியடிகள். நெக்ஸ்ட்டு, கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழன் என தமிழ் மொழியை போற்றும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியை பார்த்து கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின் அப்படின்னு சொன்ன நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாசகம். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. விசும்பு அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா வானம். துளை அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா துலாக்கோல். மறுப்பு அப்படிங்கிறது தந்தம். கனல் அப்படின்னா நெருப்பு. இதை நம்ம மேட்ச் பண்ணும்போது நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ. பாருங்க, அடுத்து என்ன லைன் கொடுத்துருக்காங்கன்னா, மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற பாடல் வரிகள் இயற்றிய புலவர் பேர் கேட்டிருக்காங்க. சரியா? மன்னனாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய நாட்டில் மட்டும்தான் சிறப்பு இருக்கும், கல்வி கற்றவர்களுக்கு வந்து எங்கே போனாலும் சிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகள் தான் இதோடைய அர்த்தம். இந்த வரிகளை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். சரியா? இந்த வரிகளை இயற்றியவர் ஔவையார்.
அடுத்து பாருங்க, ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஒளிப்படம் எடுக்கும் முறை ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. வட்டி, யானர், துகிர், மேதி அப்படின்னு கொடுத்துட்டு இது பார்த்திங்கன்னா வட்டி அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா பனையோலை பெட்டியை வட்டின்னு சொல்லுவோம். யானர் அப்படின்னா புது வருவாய், துகிர் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்னா பவளம், மேதி அப்படின்னா எருமை. இது சரியாக மேட்ச் பண்ணும்போது மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, இந்த அடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவிஞர் தாராபாரதியோடைய பாடல் வரிகள் தான் இந்த வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது அப்படிங்கிற வரிகள். கவிஞர் தாராபாரதி ஆன்சர். அடுத்த கேள்வி, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. எட்டு தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள் எத்தனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. எட்டு தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. புறம் சார்ந்த நூல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. அகமும் புறமும் சார்ந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, அதுவும் பரிபாடல். நெக்ஸ்ட் பாருங்க, புரு ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. புல், நுதல், மேதி, நடலை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் புல் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவை அப்படிங்கிறது வரும். புல் அப்படிங்கிறது பறவை. நுதல் அப்படின்னா நெற்றியை குறிக்கக்கூடிய வார்த்தை. நுதல் அப்படிங்கிறது நெற்றி. மேதி பார்த்தீங்கன்னா முன்னையே ஒரு பொறுத்துக்களை பார்த்தோம், எருமை அப்படிங்கிறது. நடலை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படி பார்த்தீங்கன்னா துன்பம். இதை சரியாக மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா மூணு நாலு ஒன்று ரெண்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்த கேள்வி பாருங்க, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கேட்டிருக்காங்க. இந்த முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் அப்படிங்கிறது நற்றிணையில் வரக்கூடிய வரிகள். ஆன்சர் நற்றிணை. அடுத்த கேள்வி, ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் என்னும் குரட்பாவில் ஊழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த குறளில் ஊழி அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா உலகத்தை குறிக்கக்கூடியது. சரியா, ஊழி அப்படின்னா உலகம். அடுத்த கேள்வி, அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகநானூற்றில் ஒன்று மூன்று ஐந்து அந்த மாதிரி ஒற்றைப்படையில் வர அனைத்து பாடல்களும் எதில் வரும் அப்படின்னா பாலைத்திணையில். டோட்டலாக வந்து இரநூறு பாடல்கள் இருக்கும். சரியா, இரநூறு பாடல்கள் பாலைத்திணையில் இருக்கும். பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துட்டு கழித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நறுந்தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு பொருந்தாதது நறுந்தொகை. சரியா, பொருந்தாதது எது? நறுந்தொகை. அடுத்த கேள்வி, திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரிகடுகம் நூலை எழுதியவர் நல்லாதனார். சரியா, செரு அழுதோன் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு. சரியா, தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் குறிஞ்சிப்பாட்டு.
உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதிலே வந்துருச்சு வெட்ட வெளி அப்படிங்கிறதுனால அது நம்ம யாருன்னு சொல்லிடலாம்னா கடுவெளி சித்தர். சரிங்களா? அடுத்த கேள்வி, குறட்டை ஒலி அப்படிங்கிற சிறுகதையுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மு வரதராசனார். மூவா எழுதின அந்த நூல் தான் குறட்டை ஒலி. சரியா? அந்த சிறுகதையுடைய ஆசிரியர் மு வரதராசனார். அடுத்த கேள்வி, மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஔவையார். ஔவையார் தான் வந்து மீதூன் விரும்பேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வே ராமலிங்கனார். காந்திய கவிஞர் என அழைக்கப்பட்டவர் வே ராமலிங்கனார். மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகம். மலரும் மாலையும் எழுதினது கவிமணி தேசிக விநாயகம். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவை பார்த்து மொழிகளோட காட்சி சாலை இந்தியா அப்படின்னு சொன்னவர் ச அகத்தியலிங்கம். ஆன்சர் ஆப்ஷன் டி ச அகத்தியலிங்கம். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழின்னு சொன்னவங்க தேவநேய பாவாணர். நுணங்கி நூல் நோக்கி இழையா, இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. லைனை பாருங்க, நுணங்கி நூல் நோக்கி இழையா. இதில் நுணங்கி அப்படின்னா என்ன குறிக்கும் அப்படின்னா நுண்ணறிவை குறிக்கக்கூடியது, நுண்ணறிவு அப்படின்னு வரணும். அடுத்தது புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அயோத்தியதாச பண்டிதர். புத்தரது ஆதிவேதம் அப்படிங்கிற நூலை எழுதினவங்க அயோத்தியதாச பண்டிதர். புரட்சி முழக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் என்பதை எழுதியவர் சாலை இளந்திரையன். பட்டியல் ஒன்றில் பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள் இருக்குது. பட்டியல் இரண்டில் அவங்களுடைய பெயர்கள் இருக்குது. சிறப்பு பெயர்களை அந்த குறிப்பிட்ட அறிஞர் பெயரோட மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. சிறப்பு அடைமொழி பெயர் பாருங்கள், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரசூல் கம்சதோவ் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா புதுமை பித்தன். சரியா? இது தனித்தனியாக எடுத்து கூட ஒரு ஒரு கொஷினாக கேட்டுடலாம். ஸோ ஒன் செகண்ட் இந்த இடத்துல வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட ஏதாவது ஒரு இடத்துல வந்து இதை வந்து ஷார்ட்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன், தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படின்னு அழைக்கப்பட்டவங்க கல்கி. சரியா? தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என அழைக்கப்பட்டவர் கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்பட்டவர் அனுத்தமா. சரிங்களா? இதை ஒரு டைம் இந்த இடத்துல பாஸ் பண்ணி இதோடைய இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு இடத்துல எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்தது நூலையும் ஆசிரியரும் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. தமிழ் சுடர்மணிகள், தமிழர் மதம், சைவத்திரவு, செந்தமிழும் கொடுந்தமிழும் அப்படின்னு சொல்லிட்டு நூல் கொடுத்துட்டாங்க. ஆசிரியர்களோட மேட்ச் பண்ணணும். சரியா? தமிழ் சுடர்மணிகள் அப்படிங்கிறது வந்து யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் வையாபுரி பிள்ளை அவர்கள் எழுதின நூல். தமிழர் மதம் அப்படிங்கிறது மறைமலை அடிகள் எழுதின நூல். சைவத்திரவு அப்படிங்கிறது பாருங்கள், சைவத்திரவு திருவிக்கா எழுதின நூல். செந்தமிழும் கொடுந்தமிழும் அப்படிங்கிறது ராபி சேதுப்பிள்ளையுடைய நூல். இது மேட்ச் பண்ணும்போது நமக்கு நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. தமிழ் அறிஞர் சிறப்பு அடைமொழி பெயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெருஞ்சித்திரனாருடைய அடைமொழி பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் இயக்க மறவர் என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனாருடைய சிறப்பு அடைமொழி பெயர் தனித்தமிழ் இயக்க மறவர். அடுத்து ஊவேசாவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம். ராபி சேதுப்பிள்ளையை நம்ம சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லுவோம். திருவிக்காவை தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவோம். இதில் பெருஞ்சித்திரனார் தனித்தமிழ் இயக்க மறவர் அப்படிங்கிறது வந்து புதுசாக இருக்குது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? இது நியூ புக்லேயுமே எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இது ஒரு இடத்துல வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனாருக்கு தனித்தமிழ் இயக்க மறவர் என்ற ஒரு பேர் இருக்குது. ஸோ இதை நான் மேட்ச் பண்ணும்போது நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் கேட்குறாங்க, சரியா? இந்த காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடியெல்லாம் இவருடைய நூல் தான். தேன்மலை, துறைமுகம் அதெல்லாம் வந்து சுரதாவுடைய நூல், சரியா? இது ஒன்று மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்மலை. அடுத்த கேள்வி, இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொல்கத்தா தேசிய நூலகம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நூலகங்களே முதன்மையானது கொல்கத்தா தேசிய நூலகம். வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டப்பட்டவர் ஆறுமுக நாவலர். ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவாமிநாத தேசிகர். ஈசான தேசிகர் என்று அழைக்கப்பட்டவர் சுவாமிநாத தேசிகர். நெக்ஸ்ட் பாருங்க, களிற்று மறுப்பு அப்படிங்கிறதுக்கான இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. களிற்று மறுப்பு அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை, அதாவது யானையினுடைய தந்தம் அப்படிங்கிறதே இதோடைய ம அது களிற்றினது மறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. களிற்று மறுப்பு அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து குயில்கள் கூவியது என்பது என்ன வழு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எண் வழு. அதாவது எண் வழு அப்படிங்கிறது எப்படின்னா, இங்கே குயில்கள் அப்படிங்கிறது வந்து பல அப்படிங்கிறத குறிக்குது, கூவியது அப்படிங்கிறது ஒருமையை குறிக்குது. ஸோ பல வரும்போது நம்ம என்ன சொல்லணும், கூவின அப்படின்னு தான் வரணும். இங்கே கூவியதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ எண்ணிக்கையில் வந்து தவறாக இருக்கிறதுனால இதுக்கு பேர் எண் வழு. பிசிராந்தையர் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது என்ன, அந்த வாக்கியம் வந்து என்ன வகை வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. பிசிராந்தையர் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார், இது வந்து செய்தி வாக்கியம். பின்வருவனவற்றுள் இரட்டை கிளவி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலகலவென சிரித்தாள் அப்படிங்கிறது இல இரட்டை கிளவி, சரியா? இதில் இந்த வருக வருக, பார்த்து பார்த்து, நொந்தேன் நொந்தேன் இதெல்லாம் வந்து ஏன் வராது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரித்தால் வந்து இது இந்த வருக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தனியாக பிரிக்கும் போது நமக்கு வந்து மீனிங் இருக்குது. ரெண்டு வார்த்தையில் வந்து ஒன்று மட்டும் தனியாக எடுக்கும்போது மீனிங் இருக்குது. இதுவே இந்த சல சல கல கல அப்படிங்கிறதெல்லாம் வரதில் நமக்கு மீனிங் வந்து பிரித்தா பொருள் தராது இல்லையா? புரி இரட்டை கிளவியை பொறுத்த வரைக்கும் பிரித்தால் பொருள் தரக்கூடாது. ஸோ இதிலெல்லாம் பொருள் தரும், அதனால தான் இது எதுவுமே வராது. கலகல அப்படிங்கிறது வந்து இரட்டை கிளவியில் வரும்.
கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கை அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மீனிங்கு ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் திருக்குறளில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் எடுத்துக்காட்டு ஓமை அணி இருக்குது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் திருக்குறளில் பயின்று வரும் அணி எடுத்துக்காட்டு ஓமை அணி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்னும் குறட்பாவில் அமைந்துள்ள மோனை கேட்டிருக்காங்க. சரியா? மோனை அப்படின்னா ஒருவு, பொழிப்பு, கூழை, முற்று அப்படின்னு சொல்லிட்டு மோனை வகைகள் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் லைனில் இங்கே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு அப்படின்ட்டு அந்த சீர்களை வந்து நம்ம பிரித்தோம்னா இதில் எல்லாத்துலேயுமே முதல் எழுத்து வந்து கா தான் வருது. சரியா? கற்க கசடற கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனைத்துலையுமே நாலு வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா நாலு வார்த்தைகள்லையுமே முதல் எழுத்து ஒன்றி வரதுனால நம்ம இதை என்ன சொல்வோம் அப்படின்னா முற்று மோனை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது சீதையை கண்டேன் என்னும் தொடர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீதையை கண்டேன் என்னும் தொடர் வினை முற்று தொடர். சரியா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினை முற்று தொடர். இடைச்சொல் கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தவ, நடந்தான், தாமரை, மற்று. இதில் இடைச்சொல் எது அப்படின்னு பார்த்தோம்னா மற்று. மற்று அப்படிங்கிறது தான் இடைச்சொல். வளர்ப்பிறை என்பது டேஸ் ஆகும் கொடுத்துருக்காங்க. வளர்ப்பிறை வினைத்தொகை. சரியா? வளர்ப்பிறைக்கான இலக்கண குறிப்பு என்ன வரும் அப்படின்னா வினைத்தொகை. பிழையில்லாமல் இலக் இலக்கணத்தை கல், ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க பாருங்க. பிழையில்லாமல் இலக்கணத்தை கல், தன்வினை வாக்கியத்திற்கு சரியான பிறவினை வாக்கியத்தை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிழையில்லாமல் இலக்கணத்தை கல் வந்து தன்வினை வாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பிறவினை வாக்கியம் என்ன அப்படின்னா மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். கல் அப்படிங்கிறது தன்னை தானே வந்து தானாக வந்து கல்வி கற்றுக்கிறது. கற்பித்தல் அப்படிங்கிறது வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அப்போ பார்க்கும்போது பிழையில்லாமல் இலக்கணத்தை கற்பி அப்படிங்கிறது பிறவினை வாக்கியமாக வரும். அடுத்த கேள்வி, செல்வச் செவிலி என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. செல்வச் செவிலி அப்படின்னா அதுக்கான இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உருவகம். ஐ என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் அழகு. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து. குழந்தையின் பதிமூன்றாம் திங்களில் நிகழ்வது டேஸ் பருவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. வருகை பருவம். குழந்தையுடைய பதிமூன்றாவது பருவத்தில் மெதுவாக வந்து நடக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? அப்போ முன்னாடி நின்று நம்ம வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கை கூப்பிடுறோம் இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க வருகை பருவம், பதிமூன்றாம் பருவம். சரியா? குழந்தையுடைய பதிமூன்றாம் பருவத்தில் இருப்பது தான் வருகை பருவம். இதுவும் பாருங்கள் முக்கியமானது தான். இது தனியாக கேட்பாங்க, அதனால் இதையும் ஒரு இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதுரகவி, வித்தாரக்கவி, பாவலரேறு, ஆசுகவி. இதில் வந்து இந்த மதுரகவி, வித்தாரக்கவி, ஆசுகவி எல்லாம் தனியாக கூட கேட்பாங்க. சரியா? பாவலரேறும் தனியாக கேட்டிருக்காங்க ஆல்ரெடியே. மதுரகவி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஓசை நயம் சிறப்பாக பாடுபவர். சரியா? மதுரகவி யாரு? ஓசை நயத்தை சிறப்பாக பாடுபவருக்கு பேர் மதுரகவி. வித்தாரகவி அப்படின்னா தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் வித்தாரகவி. தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும். அதுவே பாருங்க, இந்த பாவலர் ஏறு அப்படிங்கிறது வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா நால்வகை கவிகளையும் பாட வல்லவர். சரியா? எந்த மாதிரியான கவிதைகளையும் பாட வல்லவர் தான் பாவலர் ஏறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசுகவி அப்படிங்கிறது வந்து பாடு அப்படின்னு சொன்ன உடனே பாட ஆரம்பிச்சிருவார். ஆசுகவி அப்படிங்கிறது பாடுன்னு சொன்ன உடனே பாட ஆரம்பிச்சிருவார். அவரை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆசுகவி அப்படின்னு சொல்லுவோம். மேட்ச் பண்ணும்போது நமக்கு நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, மலர்தலை ஞாழத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வடிகள், அதாவது இந்த வரிகள் வந்து எதில் இருக்குது அப்படின்னா இனியவை நாற்பது நூலில் இருக்குது. மலர்தலை ஞாழத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் அப்படிங்கிற வரிகள் இனியவை நாற்பதில் இருக்கக்கூடிய வரிகள். அடுத்து பாருங்க, ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விரும்பி விருப்பினுடன் வாசம் நின்ற திருநீற்று காப்பேந்தி மனம் தலைப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வரிகள் கொடுத்துட்டாங்க. என்ன வரிகள்? ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விருப்பினுடன் வாசம் நிறை திருநீற்று காப்பேந்தி மனம் தலைப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இருக்குது அதுதான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ பெரிய புராணத்தில் வரக்கூடிய பாடல் வரிகள் தான் இது. ஸோ ஒரு டைம் வந்து இந்த இடத்துல பாஸ் பண்ணி அந்த லைனை நோட் பண்ணி பெரிய புராணம் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, நீல முடி தரித்த பழமலை சேர்நாடு நீர் முதமென்பு பாய்ந்து நிரம்பு நாடு. சரியா? இங்கேயும் ரெண்டு லைன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் பேப்பர்லேயே பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே நம்ம ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து லைன்ஸ் கொடுத்து அது எந்த நூல் எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை பாருங்கள், நீலமுடி தரித்த பழமலை சேர்நாடு நீர் அமுதமென பாய்ந்து நிரம்பு நாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த புகழ்பெற்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாஞ்சாலி சபதத்தில் சொல்லப்பட்ட வரிகள் தான் இது. சரிங்களா? பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நாற்கரணங்கள் எனப்படுவது டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதை வந்து நம்ம நாற்கரணங்கள் அப்படின்னு சொல்லுவோம்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படிங்கிறது தான். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இதுதான் வந்து நாற்கரணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. Answer option C. தமிழ்களுக்கு ஊடல் என்று மதுரையை போற்றிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதிலே நம்ம ரெண்டு கொஸ்டினாக பார்த்துக்கலாம். தமிழ்களுக்கு ஊடல் என்று அழைக்கப்படும் இடம் எது அப்படின்னு பார்த்தா மதுரை. இந்த தமிழ்களுக்கு ஊடல் என்று மதுரையை கூறிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறு. சங்கடம் விளைவிக்கும் சாதியை மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வள்ளலார். சரியா? சங்கடம் விளைவிக்கும் சாதியை மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர் வள்ளலார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேயாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாவது திருவந்தாதியை இயற்றியவர் பேயாழ்வார். தமிழ் எண் கணக்கை தீர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எண்களை வந்து எழுத்துருவில் கொடுத்து அதை ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா? இப்படி ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. சரியா? அடுத்த கொஷின், தென்னம் பொறுப்பு என்பது டேஸ். தென்னம் பொறுப்பு அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா பொதிகை மலையை குறிக்கக்கூடியது. தென்னம் பொறுப்பு அப்படிங்கிறது பொதிகை மலை. யான் பெற்ற பெருந்தவப்பேறு என்னையன்றி இந்நிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரே வடிகள் இடம்பெறும் நூல் எது? யான் பெற்ற பெரும் தவப்பேறு என்னையன்றி இரு நிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரே. இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் வில்லி பாரதம். வில்லி பாரதத்தில் இருக்கக்கூடிய வரிகள் தான் இது.
நெக்ஸ்ட் பாருங்க, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களமாவம் என்றும் என்று பாடியவர் கேட்டிருக்காங்க. சரியா? மனசுக்குள்ளார ஒன்றை வச்சுட்டு வெளியே வந்து நல்லா பேசுகிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய உறவு வந்து எப்பவுமே நமக்கு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி உறவு வந்து நம்ம கலந்துக்கக்கூடாது அப்படின்னு பாடினவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. வள்ளலார். சரியா? லைனை பார்த்து வச்சுக்கோங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேணும் என பாடியவர் வள்ளலார். இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா இதே லைன் கொடுத்து நேற்று நம்ம பார்த்த கொஷினில் அனலைஸ் பண்ண அந்த ஃபோர்டீன்த் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோம் இல்லையா, அதுலேயுமே இந்த லைன் கேட்டிருந்தாங்க. சரியா? அது சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள் என்று அழைக்கப்படுகின்ற வள்ளலார். சரியா? நல்லது செய்தல் ஆட்சியராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இப்பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் கேட்டிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாடல் வரிகள் கொடுத்து பாடலுடைய பெயர் கேட்டிருக்காங்க. நல்லது செய்தல் ஆட்சியராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அந்த அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் நல்லந்துவனார். நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்கள் பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மதுரகவி ஆழ்வார் தான் நம்மாழ்வாரையே வந்து கடவுளாக நினச்சி பாடல்கள் வந்து இயற்றியிருப்பாங்க. ஸோ நம்மாழ்வாரையே தெய்வமாய் கருதி பாசுரங்களை பாடியவர் மதுரகவி ஆழ்வார். காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்து அது முதல் தன் பெற்றோரின் அன்பு செலுத்தினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்தியடிகள் வந்து ஒரு நாடக நூலை படிச்சுட்டு அவங்களுடைய பெற்றோர்கள் மீது அதிகமாக அன்பு செலுத்தியிருப்பாங்க. அந்த நாடக நூல் தான் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிரவண பிதுர்பத்தி அப்படின்னு சொல்கிற ஒரு நூலை படிச்சுட்டு தான் அவர் வந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய பெற்றோர்கள் மீது அதிக அன்பு செலுத்துபவராக இருப்பாங்க. நாமார்க்கும் குடியுள்ளோம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதியார். சரியா? நாமார்க்கும் குடியுள்ளோம் அப்படிங்கிற பாடலை வச்சு தான் பாரதியார் வந்து தன்னுடைய அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படிங்கிற பாடல் வரிகளை வந்து எழுதினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. சிலம்புக்கு கண்ணகி, மணிமேகலைனா மாதவி, கம்பராமாயணத்தில் சீதை, அந்த மாதிரி சூளாமணி அப்படின்னு சொல்லிட்டு டேஷ் கொடுத்துருக்காங்க. சரியா? சூளாமணி அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிலம்பு அப்படிங்கிறது வந்து கண்ணகி, மணிமேகலை பார்த்திங்கன்னா மாதவி, கம்பராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் சீதை. இந்த சூளாமணி அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா சுயம்பிரபை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுயம்பிரபை. சரியா? சூளாமணிக்கு சுயம்பிரபை அப்படிங்கிறத சரியான ஆன்சராக கொடுத்துருக்காங்க. இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி, என்ன கனெக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏதாவது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்கள். அலை என்ற சொல்லின் பொருள் கேட்டிருக்காங்க. அலை அப்படிங்கிறதுல வந்து இதில் பார்த்திங்கன்னா சுவரில் விடுற பள்ளி கிடையாது, நம்ம ஸ்கூல் படிக்கிறோம் இல்லையா, அதுக்கு வர பள்ளி, அதில் லை கொடுத்துருக்காங்க. அலை அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புற்று. குறிஞ்சி நிலத்திற்கு உரிய தெய்வம் கேட்டிருக்காங்க. குறிஞ்சிக்கு உரிய தெய்வம் முருகன். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டு. சரியா? பத்து பாட்டில் ரொம்ப ரொம்ப குறைவான அடிகளுடைய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பாட்டு. அதில் எத்தனை அடிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி மூன்று அடிகள் இருக்கும். அதையும் வந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? சரி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடகவியல் என்ற நூலின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர். நாடகவியல் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர்.
பொறுத்துக்க கேட்டிருக்காங்க பாருங்க. நூலும் நூலாசிரியம் பொறுத்தணும். திரிகடுகம், ஏழாதி, நான்மணிக்கடிகை, சிறுபஞ்ச மூலம். இதில் திரிகடுகத்தை எழுதுனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். சரியா? திரிகடுகம் காரியாசான். சரி, திரிகடுகம் எழுதுனது வந்து நல்லாதனார். திரிகடுகம் எழுதுனது நல்லாதனார். ஏழாதியை எழுதியவங்க கணிமேதாவியார். நான்மணிக்கடிகை எழுதினவங்க விளம்பி நாகனார். சிறுபஞ்ச மூலம் தான் காரியாசான். சரியா? இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? ரெண்டு நாலு ஒன்று மூணு, ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சராக வரும். அடுத்த கேள்வி, சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பர். சரியா? கம்பர் எழுதிய நூல் தான் சரஸ்வதி அந்தாதி. கூத்தராற்றுப்படை என்று சிறப்பு பெயர் பெற்ற நூல் கேட்டிருக்காங்க. பத்துப்பாட்டு நூலில் ஒரு நூலை என்ன சொல்லுவாங்கன்னா கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம். சரியா? மலைப்படுகடாம் தான் கூத்தராற்றுப்படை அப்படின்னு சிறப்பு பெயர் இருக்கும். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. வினையே ஆடவர்க்கு உயிரே, முன்னீர் வழக்க மகடுவோடு இல்லை, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, விரல்கள் பத்து மூலதனம். வரிகள் கொடுத்துட்டாங்க, அந்த வரிகளை எழுதுனவங்க கேட்டிருக்காங்க அல்லது நூல் கேட்டிருக்காங்க. சரியா? வினையே ஆடவர்க்கு உயிரே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. தனியாகவே நிறைய டைம் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் மேட்ச்லேயும் கொடுத்துருக்காங்க. முன்னீர் வழக்க மகடுவோடு இல்லை அப்படின்னு சொன்ன நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இது சொல்லியிருப்பாங்க. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிற வரிகளை பாடியவர் திருமூலர். விரல்கள் பத்து மூலதனம் அப்படின்னு சொன்னவங்க தாராபாரதி. சரியா? இது மேட்ச் பண்ணும்போது நமக்கு ரெண்டு மூணு நாலு ஒன்று ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. கால்டுவெல் பிறந்த நாடு கேட்டிருக்காங்க. சரியா? கால்டுவெல் வந்து அயர்லாந்தில் பிறந்தவங்க. ஆன்சர் அயர்லாந்து. அடுத்து மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அப்துல் ரஹ்மான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர். திருக்குறளில் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இன்னலத்தை என்று புகழ்ந்து பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன். சரியா? திருக்குறளுடைய பெருமையை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இன்னலத்தை அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அடுத்த கேள்வி பாருங்க. நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் கேட்டிருக்காங்க. திருவி கல்யாண சுந்தரனார் இந்த வரிகளை சொல்லியிருப்பாங்க. நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க திருவி கல்யாண சுந்தரனார். நூலையும் ஆசிரியரும் பொறுத்து சொல்லியிருக்காங்க. போற்றி திருவகவல். போற்றி திருவகவல் யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. பரமார்த்த குருகதை எழுதினவங்க வந்து வேதநாய சாரி வீரமாமுனிவர். பரதம் பரமார்த்த குருகதை யாரோடது அப்படின்னா வீரமாமுனிவரது. முதுமொழி மாலை யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமரப்புலவரோட இது. பெண்மதி மாலை அப்படிங்கிறது தான் எழுதுனவங்க பார்த்தீங்கன்னா வேதநாயகம் பிள்ளை. இது சரியாக மேட்ச் பண்ணும்போது ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். சரியா? அடுத்த கொஷின் பாருங்க. நூலும் ஆசிரியரும் கேட்டிருக்காங்க. சரியா? பொறுத்தது தான் இதுலுமே. பெத்தலகேம் குறவஞ்சி. பெத்தலகேம் குறவஞ்சி எழுதினவங்க தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் எழுதினவங்க குமரகுருபரர். அழகருக்கெல்லை விடுதூது அந்த நூலை எழுதினவங்க பார்த்தீங்கன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். தக் பாருங்க தக்கயாக பரணி அப்படிங்கிற நூலை எழுதினவங்க ஒட்டக்கூத்தர். இது சரியாக மேட்ச் பண்ணும்போது மூணு நாலு ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க.
தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை தான் இந்த வரிகளை வந்து பாடியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, தாதுகு சோலைதோறும் சண்பக தா காடுதோறும் போதவில் பொய்கதோறும் புதுமண தடங்கள் தோறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை வந்து பாடிய கவிஞரை கேட்டிருக்காங்க. கம்பர். சரியா? கம்பராமாயணத்தில் தான் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கும். தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதவில் பொய்கதோறும் புதுமண தடங்கள் தோறும் அப்படிங்கிற வரியை பாடியவர் கம்பர். நூல் கேட்டாங்கன்னா கம்பராமாயணம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாவலர் பெருஞ்சித்திரனார் வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி பாருங்க, கீழுள்ள சொற்களுக்கு காரண பெயர் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்காலி, மூன்று கால்கள் இருக்கிறது, நான்கு கால்கள் இருக்கக்கூடிய சேர் எப்படி சொல்லுவோம்? நாற்காலின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மூன்று கால்கள் இருக்கக்கூடிய சேரை வந்து முக்காலி அப்படின்னு சொல்லுவோம். இது மட்டும் தான் காரணத்தோடு இருக்குது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர், அதை காற்று, மரம், விண் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இடுகுறி பெயராக தான் இருக்குது. காரண பெயர் முக்காலி. அடுத்த கேள்வி பாருங்க, குன்றேரி என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. குன்றேரி அப்படிங்கிறதோட இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா ஏழாம் வேற்றுமை தொகை. சரியா? ஏழாம் வேற்றுமை தொகையில் வரும் குன்றேரி அப்படிங்கிறது. அடுத்தது செயப்பாட்டு வினைத்தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செயப்பாட்டு வினைத்தொடர் பாருங்க, ஆப்ஷன் சி உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது. படுபட்டது, பெரு பெற்றது அந்த மாதிரி வந்ததை நம்ம அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா செயப்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். பிழை நீக்கி எழுதுக அப்படின்னு கொடுத்துட்டு கண்டதை கூறவே அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் கண்டதை கூறவே அப்படின்னு வராது, கண்டதனை கூறவே அப்படின்னு சொல்லி வரும். அதுதான் சரியானது. ஆப்ஷன் டி தான் சரியானது. அடுத்து பாருங்க, நீர், நீவீர், நீங்கள் ஆகியன டேஸ் பெயர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களை குறிப்பிட்டு சொல்கிறதுக்காக வரக்கூடிய பேர் தான் நீ, நீர், நீங்கள் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ நீர், நீவீர், நீங்கள் அப்படிங்கிறதெல்லாம் முன்னிலை பன்மையில் வரும். சரியா? அதுவும் பன்மை பெயர், முன்னிலை பெயர் ப்ளஸ் பன்மை. முன்னிலை ஒருமையாக பன்மையான்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. முன்னிலை பன்மையை குறிக்கக்கூடியது தான் நீர், நீவீர், நீங்கள் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி பாருங்க, ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கேட்டிருக்காங்க. ஓ அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி. சரியா? மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது தான் அந்த ஓ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி. அன்பல் அடினா முடிவுற டேஸ் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தா நா அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்க, வயிற்றுக்கும் என்பதில் வரும் உம்மை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வயிற்றுக்கும் அப்படிங்கிறதுல அந்த வார்த்தையில் வரக்கூடிய உம்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழிவு சிறப்பும்மை அப்படிங்கிறது சரியான ஆன்சர். வெண்பாவுக்கு உரிய ஓசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெண்பாவுக்குரிய ஓசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செப்பலோசை. சரியா? வெண்பாவுடைய ஓசை செப்பலோசை. கார்காலத்திற்குரிய மாதங்கள் கேட்டிருக்காங்க. ஆவணி புரட்டாசி அப்படிங்கிறது சரியான ஆன்சர். கார்காலத்துக்குரிய மாதங்கள் ஆவணி புரட்டாசி. அடுத்தது பாருங்க, ஐந்திணை, ஐம்பால், ஐம்புலம், ஐம்பொறி இவை எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொகை சொற்கள். இதை வந்து விரித்து நம்ம எழுத முடியும் இல்லையா? அது தொகை சொற்கள் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தேன்மொழி கட்டுரை எழுதிலல் இது டேஸ் தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவள் வந்து எழுதிலல் அப்படிங்கிறது அவள் எழுதலை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணக்கூடியது. எழுதினால் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா உடன்பாட்டு தொடர். அதுவே வந்து அவள் எழுதலை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. தேன்மொழி கட்டுரை எழுதிலல் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எழுதாத செய்யாத விஷயத்தை மென்ஷன் பண்ணுறதுனால இது எதிர்மறை தொடர். சரியா?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தமிழ் நூறு கேள்விகளோட பார்க்கலாம். Thank you.